ஒரு வழியாக பார்த்துட்டோம்னா aj lee return ஆகிருப்பாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தோம்னா Seth Rollins and Becky Lynch versus A J Lee and C M Punk இப்படிங்க இப்படி ஒரு மேட்ச் ஆனது நடந்துரு லாஸ்ட் டைம் வந்து. அதுவும் பார்த்துட்டோம்னா பெக்கி லிஞ்ச் பார்த்துட்டோம்னா சிஎம் பங்கை வந்து கன்னத்துலேயே அரைஞ்சிருப்பாங்க. அதை வந்து தாங்கிக்க முடியாத ஏஜே லீ, ஏன்னா அவங்களோட ஒய்ஃப் இல்லையா, அதனால் வந்து அவங்க ரொம்ப கோவப்பட்டு அவங்களே டபிள்யூடபிள்யூ ரிட்டர்ன் ஆகிருப்பாங்க. ஆனால் லாஸ்ட் டைம் வரைக்குமே அவங்க ரிட்டர்ன் ஆவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அன்ஃபார்ச்சுனேட்லியாக வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. அது வந்து லாஸ்ட் டைம் போன ஒரு மேட்சாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா இப்போ தான் அவங்க ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. அதையுமே நம்ம சேனலில் நம்ம ரிவ்யூ பண்ணியிருப்போம். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். நான் அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my channel. இது W W SmackDown Tamil. W W SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேட்ச் பார்த்தோன்னா ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. சரி, நம்ம லாஸ்ட் ஹாஃப் நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டோம்னா லாஸ்ட் ஹாஃபில் என்ன நடக்குதுன்னா, இப்படி போயிட்டு இருந்தால் பார்த்துட்டோம்னா பெக்கி லிஞ்ச் தோந்துடுறாங்க தோந்துடுற மாதிரி தான் தெரியுதுங்க. ஏன்னா வந்து ரொம்ப கடினமாக ஆங்கிள் லாக் போட்டு ரொம்பவே அவங்கள அட்டாக் பண்ணிடுறாங்க. இதனால் போ பார்த்துட்டோம்னா ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி தான் தெரியுது பெக்கி லிஞ்ச் பார்த்துட்டோம்னா. இப்படியே போகிறத பார்த்தா லாஸ்ட் இந்த நியூ இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஜெயிச்சிட்டாங்க போல இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹார்ஸாக நடந்துக்கிற மாதிரி தெரியுது. பெக்கி லிஞ்ச் வந்து பார்த்துட்டோம்னா ஒரு வழியாக நம்ம வந்து ஆப்போனண்ட்டை ஃபினிஷ் அப் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டைம் பார்த்துட்டோம்னா த்ரீ டைம்ஸ் பார்த்தோன்னா ரெஃப்ரி வந்து ரிங்கில் பஞ்ச் பண்ணுவாங்க. அதில் டூ டைம்ஸ் பண்ணிட்டு இன்னொரு டைம் பண்ணாதனால ஏன் அப்படிங்கிற மாதிரி ரெஃப்ரி கிட்ட வந்து ரெஃப்ரி கிட்ட வந்து பெக்கி லிஞ்ச் வந்து ரொம்ப ஹார்ஸாக நடந்துக்குவாங்க. இதை கேட்ட ரெஃப்ரி வந்துட்டு இல்லை, அவங்க வந்து ரிங்கில் காலை வச்சுருக்காங்க, அதனால் இதை வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன் அவங்க காலை வைக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ரெஃப்ரி கிட்ட வந்து பெக்கி லிஞ்ச் ரொம்ப ஹார்ஸாக நடந்திருப்பாங்க. ரெஃப்ரி வந்துக்கிட்டு அவங்க வந்து காலை வச்சா இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, இது இது வந்து உங்கள் ஃபால்ட்டு, நீங்கள் தான் அவங்கள வந்து சரி அட்டாக் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெக்கி லிஞ்சிக்கிட்டு அவங்க ரொம்ப ஹார்ஸாக நடந்துக்கிறாங்க. சரின்ட்டு கோவப்பட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பெக்கி லிஞ்ச் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டோம்னா, சரின்னு பார்த்துட்டோம்னா பெக்கி லிஞ்ச் ஆப்பனண்ட்டை அட்டாக் பண்ணி ரிங்கை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. தள்ளிட்டோன்னே ஆர்ஸா வந்து இப்போ வந்து கவுண்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ரெஃப்ரி கிட்ட கத்தியிருப்பாங்க. கத்துனது எதுக்காகன்னு பார்த்துட்டோம்னா, ஒரு ரெஃப்ரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. டபிள்யூடபிள்யூவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு பார்த்துட்டோம்னா, அதில் ஒன்று, ரிங்கில் இருக்கிற ஒரு ஆப்பனண்ட்டை வந்து இன்னொரு ஆப்பனண்ட்டை வந்து ரிங்கை விட்டு வெளியே இருந்தால் அவங்க வந்து ரெஃப்ரி வந்து டென் டைம்ஸ் அவங்க வந்து கவுண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த டென் டைமும் வந்து
கவுண்ட் பண்ணி அவங்க வந்து ஆப்போனண்ட்டை வந்து வெளியில் இருக்கிற அவங்க உள்ளே வராட்டி போயிட்டா உள்ளே இருக்கிறத யாரோ அவங்க தான் ஜெயிச்சு தான் அறிவிப்பாங்க. இதுதான் டபிள்யூடபிள்யூயோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதுவுமே பிக்லிஜ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு பார்த்தோன்னா லாஸ்ட்டாக வந்து அவங்க வந்து குறுக்கு வழி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப ஹார்ஸாக அட்டாக் பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிக்லிஜ் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. சரின்ட்டு வந்து ரிங்கோட ஒரு முனையில் இருக்க அந்த இதை வந்து அவுத்துட்டு இருப்பாங்க. சரின்னு பார்த்துட்டா என்னன்னு பார்த்துட்டோம்னா அந்த டைமில் ஒரு தீம் மியூசிக் யாருன்னு பார்த்தோன்னா ஏஜே லீ த கம்பேக் கொடுத்துருப்பாங்க. வந்தோடனே ஏஜே லீ பார்த்தோன்னா அங்கேருந்து பொறுமையாக எப்பவும் போலவே அவங்க ஒரு ஸ்டைலிஷாக டான்ஸ் ஆடிக்கிட்டு வருவாங்க. அதை பார்த்தோன்னே லாஸ்ட் டைம் பார்த்துட்டோன்னா பிக்லிஜ் வந்து சிஎம் பங்கை அட்டாக் பண்ணால தான் ஏஜேலியே ரிட்டர்ன் ஆகிருப்பாங்க. ஆனால் இந்த தடவை அவங்க எந்த ஒரு அட்டாக்குமே பண்ணல அப்படிங்கும்போது எதனால் இவ திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்குன்னு எதுக்கு வந்திருக்கேன், என்னை அட்டாக் பண்ண போறியா அட்டாக் பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கும்போது அவங்க ஏஜேலி சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொன்னாங்க, என்னன்னா உன்னோட ரெண்டு கண்ணே அங்கே என்ன நடக்குதுன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்னாங்கன்னு பார்த்துட்டோம்னா மேலேருந்து கீழே வந்து ஆப்போனண்ட்டை வந்து குதித்து ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. அதனால் பிக்லிஜி வந்து இந்த இதில் தோந்துடுறாங்க. தோந்தலை வந்து இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து மனக்குழப்பத்தில் இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டோம்னா ஆப்போனண்ட்டான அவங்க ஜெயிச்ச கையோட போய் ஏஜேலியை ஹக் பண்ணுறாங்க. இது இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட்டாகவே இருக்குது. ஏன்னா அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் ஏஜேலே வந்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye.
W W ஸ்மாக்டவுனில் நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.